அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மணமகள் தேவை. ஜாதி கொங்கு நாடார், பெயர் கவிதா, படிப்பு பிஎஸ்சி, நிறம் சிவப்பு, உயரம் ஐந்து புள்ளி மூன்று, எடை ஐம்பத்தி ஒரு கிலோ. ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், ராகு கேது ஜாதகம். தந்தை சொந்த தொழில், தாய் குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். இருப்பிடம் நாமக்கல், குலதெய்வம் குப்பண்ணன் சுவாமி, முத்தூர். எதிர்பார்ப்பு நல்ல படித்த நல்ல வேலையில் ஓரளவு வசதியான ராகு கேது ஜாதகம் மட்டும். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம் கருங்கல்பட்டி.